ஈராறு வயது முதல் பன்னெண்டு வயது வரை நான் பட்ட பாட்டை கேட்டால் கல்லும் கரையுமேன்னு பாடுறார். ஒரு கல்லு கூட நான் அவ்வளோ வேதனைப்பட்டு நான் இந்த இடத்த அடைஞ்சிருக்கேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் நான் வருவிக்க விட்டுறேன்னு சொல்றாரு. அவர் ஒன்பது வயசுல உட்காந்துக்கிட்டு தெய்வமணி மாலை பாட்டு எழுதிட்டு தொண்டமண்டல சதகத்தையும், சரிங்களா, மனு மனுமுறை கண்ட வாசகம்லாம் எழுதுறப்ப அவருக்கு ஒன்பது வயசு. மனுமுறை கண்ட வாசகத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா மனுநீதி சோழனுடைய வரலாறு எழுதிக்கிறார். அதை படிச்சீங்கன்னா ஒன்பது வயசுல எப்படி ஒருத்தனுக்கு இவ்வளோ அறிவு இருக்குன்னு தோணும் vallalar எழுதுனதை. அப்போ அந்த அளவுக்கு அறிவு ஒன்பது வயசுல பாடா படிக்காமல் வந்த ஒரு ஆளுக்கு கல்லு கரைகிற அளவுக்கு பாடு பாடு இருக்குன்னா நம்மளுக்கு எவ்வளோ பாடு இருக்கும் அப்படிங்கிறப்ப நம்மளால் ரீச் பண்ண முடியுமான்றது சந்தேகம். இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ ஔவையாருடைய பாடல்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களால் ரீச் பண்ண முடியாதுன்னா இது வந்து ஒரு மீட்டர் மாதிரி தான் நம்ம லைஃப். ஓடுற வரைக்கும் ஓடி மீட்டர் தூக்கி வைங்க, அடுத்தடுத்த ஜென்மங்கள் அந்த மீட்டர் மேலே போகுன்றாங்க. அந்த நம்பிக்கையில் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா நம்ம அப்படியே ஆன்மீகத்துக்கு போக வேண்டியிருக்கே தவிர இது ஆன்மீகம் என்பது எங்கே போய் முடிய போகுது? இப்போ வெறுமனே நான் கோயிலுக்கு போகிறேன், ஒரு பூஜை பண்ணுறேன், ஏதோ ஒரு தா ஒரு பா வெத்தலை பாக்கு வாங்கி கொண்டு போய் கொடுக்குறேன், பூ வாங்கி கொடுக்குறேன், ஒரு அர்ச்சனை பண்ணுறேன், ஒரு ஆயிரம் ரூபா மாலைக்கு போல் பத்தாயிரம் ரூபா மாலை போடுறேன், நான் ஹாப்பி ஆயிடலாம், ஓகேங்களா? ஆனால் பக்தி மார்க்கம் அதோட நிற்கலை. பக்தி அப்படிங்கிறது வந்துங்க அதுக்கு பின்னால் நான் ஆயிரம் இதில் வச்சுட்டு தான் ஆரம்பிக்குது. இப்போ உங்களுடைய விவேகானந்தருடைய எல்லா மா யோ கர்ம யோகங்கள் பக்தி யோகங்களை படிச்சிருந்தீங்கன்னா தெரியாது. அப்போ என்னன்னா பக்தி மார்க்கங்கள் உங்களுக்கு துவங்கி தான் வைக்குது. துவங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் குழப்பத்தை தள்ளி விட்டுருது.